இந்தியை எதிர்த்தால் எங்க பொழப்பு என்னாவது? கிழிந்தது சூர்யா ஜோதிகாவின் முகத்திரை. தமிழா, இப்போவாது இவர்களின் சுயரூபம் தெரிகிறதா? தங்களை சமூகத்தின் மீது அக்கறை கொண்டவர்களாக வெளிப்படுத்தும் நட்சத்திர தம்பதியினர் சூர்யா ஜோதிகா சர்ச்சைக்குரிய வகையில் கருத்து தெரிவித்து பல்வேறு சர்ச்சைகளில் சிக்கிக் கொள்வார்கள். தஞ்சை பெரிய கோவிலுக்கு செலவு செய்யும் பணத்தில் மருத்துவமனைக்கும் பள்ளிகளுக்கும் செலவு செய்யலாம் என மேடை ஒன்றில் பேசி கடும் எதிர்ப்புகளுக்கு உள்ளானார் நடிகை ஜோதிகா. அதாவது சூர்யா அரசியல் சார்ந்து எந்த ஒரு கருத்தும் தெரிவிக்காதவரை சூர்யா நடிப்பில் வெளியான படங்களை அனைத்து தரப்பு மக்களும் பார்த்து கொண்டாடினார்கள். ஆனால் எப்போது சூர்யா மற்றும் அவரது மனைவி ஜோதிகா இருவரும் தங்களை ஒரு சமூக போராளியாக முன்னிறுத்தி கருத்து தெரிவித்து வந்தார்களோ, இதன் பின்பு சூர்யா நடிப்பில் வெளியான அனைத்து படங்களும் தொடர் தோல்வியை சந்தித்தது. குறிப்பாக கடந்த 10 வருடங்களாக சூர்யா நடிப்பில் திரையரங்கில் வெளியான எந்த படமும் வெற்றி பெறவில்லை. இந்த நிலையில் தன்னுடைய ஒவ்வொரு படமும் வெளிவருவதற்கு முன்பு நரம்பு புடைக்க மும்மொழி கொள்கையை எதிர்த்து அறிக்கை வெளியிடுவது, நீட் தேர்வை எதிர்த்து அறிக்கை வெளியிடுவது என தன்னுடைய படத்தின் ப்ரமோஷனுக்காக மக்களிடம் தன்னை சமூக போராளியாக காட்டிக்கொண்ட நடிகர் சூர்யா தமிழில் தொடர் தோல்வி காரணமாக இந்தி சினிமாவில் நடிக்கும் முயற்சியில் குடும்பத்துடன் மும்பையில் குடியேறினார். இந்த நிலையில் ஹிந்தியில் சூர்யாவுக்கு பெரிதாக எதிர்பார்த்தபடி படம் அமையவில்லை. கமிட்டான சில படங்கள் கூட கைவிட்டு நழுவி கொண்டிருக்கிறது. இந்த நிலையில் சூர்யா நடிப்பில் இயக்குனர் சுதா கொங்காரா இயக்கத்தில் புறநானூறு என்ற திரைப்படத்தின் படப்பிடிப்பு மதுரையில் உள்ள அமெரிக்கன் கல்லூரியில் தொடங்குவதற்கான ஏற்பாடுகளும் செய்யப்பட்டிருந்தது. ஆனால் இந்த படம் தற்பொழுது கைவிடப்பட்டு விட்டதாக தகவல் வெளியாகியுள்ளது. இதற்கு முக்கிய காரணம் சூர்யா சுதா கொங்காரா இருவருக்கிடையில் ஏற்பட்ட கருத்து வேறுபாடுதான் என்பது வெளியாகியுள்ளது. ஆனால் இவர்கள் இருவருக்கும் கருத்து வேறுபாடு வருவதற்கு சூர்யா மனைவி ஜோதிகா புறநானூறு படத்தின் கதையில் தலையிட்டு சில மாற்றங்கள் கொண்டு வர வலியுறுத்தியதுதான் என கூறப்படுகிறது. அதாவது புறநானூறு படத்தில் கதையில் ஹிந்தி எதிர்ப்பு காட்சிகள் அந்த படத்தின் முக்கியத்துவம் வைத்ததாக உள்ளது. இந்த நிலையில் சூர்யா ஹிந்தி சினிமாவில் அதிக கவனம் செலுத்த இருப்பதால் ஹிந்தி எதிர்ப்பு குறித்த கதையில் சூர்யா நடித்தால் ஹிந்தி படத்தில் நடிக்கும் வாய்ப்பு மட்டும் பறிபோவது மட்டுமில்லை, மும்பையில் குடும்பத்துடன் எங்கே சென்றாலும் கடும் எதிர்ப்புக்கு உள்ளாக நேரிடும் என உணர்ந்த ஜோதிகா மேலும் மும்பையை காலி செய்துவிட்டு குடும்பத்துடன் மீண்டும் சென்னைக்கு தான் செல்ல வேண்டும் என்பதால் புறநானூறு படத்தில் ஹிந்தி எதிர்ப்பு காட்சிகள் வேண்டாம் என ஜோதிகா கண்டிஷன் போட படத்தின் முக்கியமான காட்சியே ஹிந்தி எதிர்ப்பு தான், அதை எப்படி நீக்க முடியும் என இயக்குனர் சுதா கொங்காரா மறுப்பு தெரிவித்துள்ளார். இதனால் இவர்களுக்குள் ஏற்பட்ட கருத்து வேறுபாடு தற்பொழுது புறநானூறு படத்திலிருந்து சூர்யா வெளியேறியதாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் இதற்கு முன்பு தங்களை தமிழ் போராளி போன்று காட்டிக்கொண்டு அறிக்கை வெளியிட்ட சூர்யா தற்பொழுது ஹிந்தி எதிர்ப்பு கதையில் நடிக்க மறுத்துள்ளது. சூர்யா மற்றும் ஜோதிகா இருவரின் முகத்திரை கிழிந்துள்ளது என பலரும் விமர்சனம் செய்து வருவது பற்றி உங்கள் கருத்துக்களை comment செய்யுங்கள்.
உங்கள் Dinaseval.